தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வரும்போது நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று யோசிக்கிறோமே தவிர நாம் என்னவெல்லாம் செய்தோம் என்பதை கொஞ்சமும் யோசிப்பதே இல்லை. அதையும் சேர்த்து யோசித்தால் நமக்கு வரும் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் எளிதில் கிடைத்துவிடும். நம்பவே கூடாதவர்களையெல்லாம் நம்பி வாழ்க்கையில் ஏமாந்து விடுகிறார்கள் சிலர். நம்ப வேண்டிய நல்லவர்களையெல்லாம் சந்தேகப்பட்டு இழந்து விடுகிறார்கள் சிலர். யாரையும் எளிதாக புரிந்து கொள்ள முடியாதுதான். ஆனால் புரிந்து கொண்டால்தான் உண்மையான அன்பும் நம்பிக்கையும் பிறக்கும். ஒருவர் மீது நாம் கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்கும்போது அது துரோகமாக மாறினால் அது நமக்கு ஆறாத ரணங்களை தந்துவிடும். அப்பாவித்தனமாக அனைவரையும் அப்படியே நம்பிவிடாதீர்கள். இல்லையென்றால் கடைசியில் காயப்பட்டு நிற்பது நீங்களாகத்தான் இருக்கும். நீங்கள் செய்கின்ற புண்ணியம் கூட சில நேரங்களில் பலன் தராமல் போய்விடலாம். ஆனால் நீங்கள் செய்கின்ற பாவம் ஒரு நாளும் உங்களை தண்டிக்காமல் விடாது. எந்த நிலையிலும் யாருக்கும் எந்த பாவத்தையும் செய்து விடாதீர்கள். ஒரு கோவிலுக்குள் சென்றால் சாதாரண சாம்பல் விபூதியாகிவிடுகிறது. சாதாரண எலுமிச்சை சக்தி கொண்ட கனியாக மாறிவிடுகிறது. சாதாரண தண்ணீர் தீர்த்தமாகிவிடுகிறது. ஆனால் எந்த மாற்றமும் இல்லாமல் உள்ளே சென்று அப்படியே திரும்பி வருவது மனிதன் மட்டும்தான். எல்லோரையும் அனுசரித்து செல்லுங்கள். வாழ்வை நேசித்து வாழ பழகிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை சில காலம்தான் என்பதை எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாதீர்கள். நண்பனையும் நேசியுங்கள், எதிரியையும் நேசியுங்கள். நண்பன் உங்கள் வெற்றிக்கு துணை இருப்பான், எதிரிதான் உங்கள் வெற்றிக்கு காரணமாக இருப்பான். எந்த நிலையிலும் நாம் நாமாக இருப்போம். மற்றவர்களுக்கு நம்மை பிடிக்கவில்லை என்பது நம் தவறல்ல, அது அவர்களின் பிரச்சனை. உங்களுக்குள் ஆணவம் மட்டும் தலை தூக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். பிறகு அந்த ஆணவமே உங்களை அழித்துவிடும். இருந்தாலும் தனக்கென்று ஒரு தனி திமிர் எப்போதுமே உங்களிடம் இருக்கட்டும். அது மட்டும் இல்லை என்றால் வருகிறவர் போகிறவர்களெல்லாம் நம்மை ஏறி மிதித்துவிட்டு போய்கொண்டே இருப்பார்கள். எந்த சூழ்நிலையையும் சிரித்துக்கொண்டே கடந்து செல்ல பழகிக் கொள்ளுங்கள். யார் கொடுக்கின்ற எப்பேற்பட்ட வலிகளும் விலகிக் கொள்ளும். நீங்கள் செய்த தவறுகளை நீங்களே சிந்தித்துப் பாருங்கள். அப்போதுதான் பாதிக்கப்பட்டவர்களுடைய துன்பத்தை உங்களால் உணர முடியும். பிறகு எந்த காலத்திலும் மனமறிந்து மற்றவர்களுக்கு தவறிழைக்க மாட்டீர்கள். ஒருவன் பணக்காரன் என்ற காரணத்திற்காக மட்டும் அவனை வணங்குவது பச்சோந்திகளின் செயல். நல்ல குணம் படைத்தவன் என்ற காரணத்திற்காக ஒருவனை வணங்குவதுதான் நல்ல மனம் படைத்தவனின் செயல். கேட்பதோடு நிறுத்திக் கொள்பவர்களுக்கு மத்தியில் கேட்காமல் உபசரிக்கும் கரங்களின் அன்பிற்கே நமது மனம் என்றும் அடிமையாகி விடுகிறது.
விட்டு பிடிப்பது அன்பு அல்ல, விட்டு கொடுப்பதுதான் அன்பு. விட்டு கொடுப்பதும் கடைசி வரை விட்டு விலகாமல் இருப்பதும் தான் உண்மையான அன்பு. ஒரு நல்ல விவாதம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது தெரியுமா? நமது கருத்தை ஆழமாகச் சொல்வதில் இல்லை, அடுத்தவர்களின் கருத்தை நாம் ஆழமாக உள்வாங்குவதில்தான் இருக்கிறது. நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் காது கொடுத்து கேட்க வேண்டும் என்று நினைப்பது தவறில்லை. மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை நாம் காது கொடுத்து கேட்க மறுப்பதுதான் தவறு. மற்றவர்கள் எதுவுமே சொல்லக்கூடாது என்று நினைப்பது மிகப்பெரிய தவறு. அனைவரையும் நேசி, ஆனால் சிலரை மட்டும் நம்பு. ஒருவரை மட்டும் பின்பற்று, ஆனால் ஒவ்வொருவரிடமிருந்தும் கற்றுக்கொள். எனக்கு உன்னை பிடித்ததால் நீ எனக்கு மட்டுமே வேண்டும் என்று சொல்லும் உறவை விட, நீ எனக்கு இல்லை என்றாலும் உன்னை எனக்கு பிடிக்கும் என்று சொல்லும் உறவின் பாசம்தான் உண்மையானதாக இருக்கும். தேவை என்பதற்காக ஒருவரை நேசிக்காதீர்கள், தேவையில்லை என்பதற்காக ஒருவரை வெறுக்கவும் செய்யாதீர்கள். இந்த இரண்டுமே ஒரு நாள் உங்களை அனாதையாக நிற்க வைத்துவிடும். நேரம் கிடைக்கும் போது மட்டும் நம்மோடு பேசும் உறவை விட ஆயிரம் வேலைகள் இருந்தாலும் நமக்காக நேரம் ஒதுக்கி நம்மோடு பேசும் ஓர் உண்மையான உறவு கிடைப்பதெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வரம்தான். பேசுவதற்கு கூட நேரமில்லை என்று யாரையும் ஒதுக்கி விடாதீர்கள். பிறகு உங்களிடம் நேரம் இருக்கும்போது நீங்களே நினைத்தாலும் உங்களோடு உரையாட எந்த உறவும் இருக்காது. ஒருவர் உங்கள் மீது காட்டும் அன்பை உதாசீனம் செய்து விடாதீர்கள். பல வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் நடுவே கூட அவர்கள் உங்களை நேசிக்கலாம். அதை புரிந்து கொள்ளாமல் நீங்களும் அவர்களின் வலிகளையும் வேதனைகளையும் இன்னும் அதிகப்படுத்தி விடாதீர்கள். மற்றவர்களுடைய உணர்வுகளோடு விளையாடாதீர்கள். நீங்கள் அந்த விளையாட்டில் வெற்றி அடையலாம், ஆனால் அந்த மனிதரை நீங்கள் ஒரே அடியாக இழக்க நேரிடும். அந்த மனிதரின் அன்பை பெறுவதில் நீங்கள் வாழ்க்கை முழுக்க தோற்றுவிடுவீர்கள். நாம் அதிகமாக நேசிக்கும் ஒருவரிடமிருந்து கிடைக்கும் dhrogam நம் வாழ்க்கையில் மறக்க முடியாத வலியை கொடுக்கும். அப்படி ஒரு வலியை ஒருபோதும் நீங்கள் யாருக்கும் கொடுத்து விடாதீர்கள். நீங்கள் கடவுளுக்கு பயப்படுகிறீர்களோ இல்லையோ, கர்மாவுக்கு பயம் கொள்ளுங்கள். ஏனென்றால் கடவுள் கூட உங்கள் மீது கருணை கொண்டு நீங்கள் செய்த தவறுகளை மன்னித்து விடுவார். ஆனால் உங்களின் கர்மா இந்த உலகில் நீங்கள் எங்கு சென்று ஒளிந்து கொண்டாலும் உங்களை அது தண்டிக்காமல் விடாது. நீங்கள் செய்யும் பாவங்கள் நீங்கள் மறைந்த பிறகும் உங்களை விட்டு விலகுவதில்லை.
நம்மிடம் பழகுகிறவர்களுக்கு நம்முடைய உறவினால் மகிழ்ச்சி கிடைக்கிறது என்றால் அவர்கள் இன்னும் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு நாம் உண்மையாக நடந்து கொள்வதுதான் அவர்களுக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய உதவி. ஒருவரை ஏமாற்ற வேண்டுமென்றால் முதலில் அவர்களின் நம்பிக்கையை ஜெயிக்க வேண்டும். அது ஏமாற்றுபவர்களுக்கு கைதேர்ந்த விஷயமாகத்தான் இருக்கும். ஆனால் ஏமாற்றியே பழகியவர்களின் நம்பிக்கையை ஜெயிப்பது என்பது கடினமான ஒன்று. ஏமாற்றுபவர்களுக்கு இருக்கும் எச்சரிக்கையும் சாதுரியமும் நமக்கும் இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் யாரிடமும் ஏமாறாமல் இருக்க முடியும். இந்த உலகில் தவறு செய்யாத மனிதர்களே இல்லை. தவறை உணர்ந்து அதை திருத்திக் கொள்வதுதான் மனிதர்களுக்கு அழகு. மன்னிப்பை கேட்பதற்கும் கொடுப்பதற்கும் பழகிக் கொண்டால் வாழ்க்கை மிகவும் அழகானதாகவும் எளிதானதாகவும் இருக்கும். நீங்கள் நல்லவராக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் கெட்டவராக மட்டும் மாறிவிடாதீர்கள். உங்கள் எண்ணங்களும் செயல்களும் கெட்டதாக இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நல்லவர்களின் வாழ்க்கையில் நல்லது நடந்தாலும் சரி, நடக்காமல் போனாலும் சரி, கெட்டவர்களின் வாழ்க்கையில் கெட்டது நடந்தே தீரும். அதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. எல்லோருக்குமே பலவீனம் என்று ஏதேனும் ஒன்று இருக்கும். சில தீய எண்ணம் படைத்தவர்கள் மற்றவர்களின் பலவீனங்களை பயன்படுத்திக் கொண்டு அவர்களின் வாழ்க்கையில் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பலவீனத்தால் அவர்களின் வாழ்க்கையிலும் வேறு ஒருவர் விளையாடத்தான் போகிறார்கள் என்பதை நினைத்து பார்க்கவே மறந்து விடுகிறார்கள். கெட்டவனாக இருந்தாலும் அவனிடம் பணம் இருந்துவிட்டால் இந்த சமூகம் அவனை கடவுளாக மதித்து போற்றுகிறது. நல்லவனாக இருந்தாலும் அவனிடம் பணம் இல்லை என்றால் அவனை இந்த சமூகம் கல்லாக மிதித்து தூற்றுகிறது. மற்றவர்கள் மதிப்பார்கள் என்பதற்காக அல்ல, வாழ்க்கையில் உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளவும் பணத்தை சம்பாதிக்கத்தான் வேண்டும். அன்பையும் மரியாதையையும் தயங்காமல் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பவன் இந்த உலகத்தில் எதையும் சாதித்து விடுவான். அன்புக்கும் மரியாதைக்கும் இடம் கொடுக்காதவர்கள் துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் தங்கள் வாழ்க்கையையே கொடுத்து விடுகிறார்கள். ஒரே ஒரு ஏமாற்றுக்காரன் உங்களுக்கு நண்பனாகவோ உறவாகவோ இருந்தால் உங்களின் எதிரியை விட அவன்தான் மிகவும் மோசமானவன். யாரையும் முழுவதுமாக நம்பிவிடாதீர்கள், பிறகு முழுவதுமாக மோசம் போய்விடுவீர்கள். இழந்ததை எண்ணி வருந்தாதே என்று ஆறுதல் சொல்வது சுலபம். ஆனால் அந்த இடத்தில் இருந்து இழந்ததை எண்ணி துடிப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும் அவர்களுடைய இழப்பின் வலியும் வேதனையும். நீங்கள் எல்லா உறவுகளிடமும் ஏதேனும் ஒரு தரத்தை எதிர்பார்க்கிறீர்கள். இங்கு உயர்தரமாய் ஒரு உறவு கிடைக்க வேண்டிய அவசியமில்லை. கிடைத்த உறவு நிரந்தரமாக இருந்தாலே போதும்.
நீங்கள் நல்லது செய்யும்போது இதை நினைக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் யாருக்காவது கெடுதல் செய்யும்போது இது ஒன்றை மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள். நம்மை படைத்த இறைவன் ஒரு நொடி தவறாமல் நம் ஒவ்வொருவரையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை. ஆயிரம் ஏக்கர் இருந்தாலும் ஆறடி நிலம்தான் சொந்தம். கோடி ரூபாய் இருந்தாலும் நெற்றி காசுதான் மிச்சம். ஆடம்பர வீடு இருந்தாலும் விறகு மெத்தைதான் மிஞ்சும். இருக்கும் வரை அன்பையும் பாசத்தையும் பொருளையும் அள்ளிக் கொடுங்கள். ஏனென்றால் போகும்போது நமக்கென்று எதுவும் இருக்காது. நாம் சேர்த்து வைத்த எதையும் நம்மோடு கொண்டு போகவும் முடியாது.
உன்னோடு இருக்கும் எல்லோரும் நீ வாழ்வில் முன்னேறுவதை விரும்புவார்கள் என்று மட்டும் நினைத்து விடாதே. மிகப்பெரிய பணக்காரன் நமக்கு சொந்தக்காரனாக இருக்க வேண்டும் என்று விரும்பும் இந்த உலகம் சொந்தக்காரன் மிகப்பெரிய பணக்காரனாக ஆவதை மட்டும் விரும்புவதே இல்லை. ஆயிரம் காரணங்கள் கூறி ஓர் உறவை முறித்து கொள்ளலாம். ஆனால் லட்சம் காரணங்கள் சொன்னாலும் பிரிந்த உறவை மீண்டும் பழையபடி மாற்றவே முடியாது. நல்ல உறவுகளை ஒருபோதும் எதற்காகவும் இழந்து விடாதீர்கள். போதும் என்று நின்றுவிட முடியாமலும் இன்னும் வேண்டும் என்று தொடர்ந்து கொண்டே இருக்க முடியாமலும் சில நிர்பந்தங்களால் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை. இந்த உலகில் பெரும்பான்மை மனிதர்களை இணைக்கும் ஒரு சொல் எதுவென்றால் அதுதான் தேவை. எந்த தேவையும் எதிர்பார்ப்பும் இல்லாமல் யாரும் யாருடனும் சேர்ந்திருப்பதில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. காலம் மனிதர்களை மாற்றுவதில்லை, காலம் மனிதர்களின் உண்மையான முகத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது, அவ்வளவுதான். நம்மை ஒருவரும் கவனிக்கவில்லையே என்று கலங்காதீர்கள். இந்த உலகில் எல்லோராலும் கவனிக்கப்படுகிறவனை விட யாராலும் கவனிக்கப்படாதவன்தான் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறான். பேச்சு திறமை என்பது சரியான இடத்தில் சரியான சமயத்தில் சரியாக பேசுவது மட்டுமல்ல, தவறான வார்த்தைகளை பேசிவிட வேண்டும் என்று உங்கள் மனம் துடிக்கும் போது அதை அடக்கிக் கொண்டு பேசாமல் இருப்பதும் தான். பலரை சில காலமும் சிலரை பல காலமும் ஏமாற்றி விடலாம். ஆனால் எல்லோரையும் எப்போதும் ஏமாற்றிக் கொண்டே இருக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முள்ளின் வலி ஒரு நிமிடம், சொல்லின் வலி பல வருடம். கவனமாக பயன்படுத்துங்கள் உங்கள் சொற்களை. இனி தேவைப்படாது என்று தீர்மானித்த பின் ஒதுக்கப்படுவது ஒன்றும் ஆச்சரியமில்லை. உங்களை சிலர் தேவையில்லை என்று ஒதுக்குகிறார்கள் என்றால் இனி உங்களால் அவர்களுக்கு எந்த பயனும் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குறைகள் பெரிதுபடுத்தப்படவில்லை என்றால் அன்பு இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். சிறிய குறையும் பெரியதாக பார்க்கப்படுகிறது என்றால் உறவுக்குள் அன்பு தேய்ந்து விட்டது என்றுதான் அர்த்தம்.
உடையும் கல்லை விட அதை செதுக்கும் உளியாயிரு. உடைந்த கல்லை ஒட்ட வைக்க முடியாது, ஆனால் மழுங்கும் உளியை எத்தனை முறை வேண்டுமானாலும் கூர்மையாக்கிக் கொள்ள முடியும். வாழ்வில் யார் மீதும் பாசம் வைப்பது தவறில்லை. ஆனால் பாசத்தின் அருமை தெரியாதவர்கள் மேல் அதீத பாசம் வைப்பதுதான் மிகப்பெரிய தவறு மட்டுமல்ல, மிகப்பெரிய முட்டாள்தனமும் கூட. உனக்கான மதிப்பு உன்னிடத்தில் மட்டுமே உண்டு. அதை மற்றவர்களிடம் நிரூபிக்க போராடி உன் நிம்மதியை நீயே இழந்து விடாதே. கிடைக்காத வரை எது பெரியதாக தோன்றுகிறதோ, கிடைத்ததும் எது அற்பமாக தோன்றுகிறதோ, மேலும் கிடைக்காதா என்று எது ஏங்கச் செய்கிறதோ அதுதான் ஆசை. கர்மா என்பது யாதெனில் செய்த தானம், கொடுத்த மரியாதை, செய்த dhrogam இவை அனைத்தும் கண்டிப்பாக ஒரு நாள் நம்மை தேடி வந்து நாம் என்ன செய்தோமோ அதைவிட சிறப்பாக நம்மை செய்துவிட்டு போவதற்கு பெயர்தான் கர்மா. ஒருவர் தன்னையே வெறுக்கத் தொடங்கிவிட்டால் அவரால் யார் ஒருவரையும் நேசிக்க முடியாது. உங்களை நீங்களே நேசிக்க பழகுங்கள். உங்கள் உலகம் அழகாக மாறும். எந்த நிலையிலும் உங்களை விட்டு கொடுக்காத ஒரு சிலரையாவது சம்பாதியுங்கள். உங்கள் வாழ்க்கை அழகானதாக நிச்சயம் மாறும். அன்பு ஒருபோதும் தன்னை தொலைத்தவர்களை தேடுவதும் இல்லை, தன்னை ஆத்மார்த்தமாக நேசிப்பவர்களை விட்டு விலகுவதும் இல்லை. மாற்றிக்கொள்ள முடியாதவைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ள முடியாதவைகளை விட்டு விலகிவிடுங்கள். அப்போதுதான் நிம்மதி உங்களோடு சேர்ந்திருக்கும். கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். எல்லா காயங்களுக்கும் நியாயங்களை தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி உங்களோடு நிலை கொண்டிருக்காது. அன்பின் அதிகபட்ச வெளிப்பாடு ஒன்று கண்ணீராக இருக்கும், இல்லையென்றால் கோபமாகத்தான் இருக்கும். எந்த நிகழ்வு மூளையை விட மனதை அதிகம் பாதிக்கிறதோ அதுதான் உண்மையான இழப்பின் வலி. காலம் கடந்து கொடுக்கப்படும் எந்த ஒரு சரியான தீர்ப்பும் தவறானதுதான். சில தவறுகள் மன்னிக்கப்படாததுதான் மிகப்பெரிய தவறாய் மாறிவிடுகிறது. மறக்க வேண்டியவைகளை நினைத்து வருந்திக் கொண்டே இருப்பதும் நினைக்க வேண்டியவைகளை மறந்து விடுவதும் தான் இந்த உலகில் தற்போது அனைவரும் அனுபவித்து வரும் துன்பங்களுக்கு காரணம். தேவையில்லாமல் உன் நிலையை விமர்சிப்பவர்களிடம் சிரித்துக்கொண்டே சொல், யாருடைய வாழ்க்கையும் இன்னும் முடிந்துவிடவில்லை, எதுவும் தலைகீழாய் மாறுவதற்கு சில வினாடிகளே போதும் என்று. யாரிடமும் மதிப்பை கேட்டு வாங்கும் இடத்தில் இருக்காதீர்கள். அவர்களாகவே விரும்பிக் கொடுக்கும் இடத்திற்கு உங்களை நீங்களே உயர்த்தி கொள்ளுங்கள். நம்மோடு பயணித்துவிட்டு சாமர்த்தியமாக நம்மை விட்டு போனவர்களை தேடாதீர்கள். அவர்களுக்கான தேவை நம்மிடம் முடிந்து போயிருக்கும். மீண்டும் அவர்களோடு சேர்ந்திருந்து வலிகளை அனுபவிப்பதை விட விலகி இருப்பதே எல்லோருக்கும் நல்லது. சிலர் உங்களை வெறுத்து ஒதுக்கத்தான் செய்வார்கள். உங்களிடம் இருக்கும் குறைகளுக்காக அல்ல, உங்களிடம் இருக்கும் நிறைகளுக்காகவும் தான். எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இருங்கள். அதுதான் உங்கள் மதிப்பை உயர்த்தும்.
வாழ்க்கையில் எப்போதும் தனியாக நடக்க தயாராக இருங்கள். உங்களுடன் தொடங்கும் பலர் நீங்கள் முடிக்கும் போது உங்களுடன் இருக்க மாட்டார்கள். நடுக்கடலைப் போல மன அமைதியை பெறுவதற்கு பல ஆர்ப்பரிக்கும் அலைகளை நாம் சந்தித்து கடந்து செல்ல பக்குவப்பட வேண்டும். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக்கொள், நீ படும் கஷ்டம் எல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்காகத்தான் என்று. நடுவானில் பறக்கும் பறவைகளின் இறகு ஒன்று கீழே விழுவதால் அது பறப்பதை பாதியில் நிறுத்துவதில்லை. இடையில் வந்தவர்கள் இடையில் போவதற்கெல்லாம் நம் வாழ்க்கை பயணம் ஏன் பாதியில் நிற்க வேண்டும்? போலி வேஷம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் மனதில் பட்டதை உண்மையாக பேசி பாருங்கள். கொஞ்சமும் இரக்கமே இல்லாமல் உங்களை தூக்கி தூர வீசி விடுவார்கள். மற்றவர்கள் உன் கோபத்தை கிளறும் போது அமைதியாக இரு. எந்த சூழலிலும் பயம் கொள்ளாதே. ஏனென்றால் கோபம் என்பது கூட ஒரு விதத்தில் பயத்தின் வெளிப்பாடுதான். கோபத்தை யார் வேண்டுமானாலும் அடையலாம். எப்போதும் பொறுமையாக இருக்கத்தான் தைரியம் வேண்டும். பொருட்களுக்கு அடிமையாயிருப்பதை விட கொடுமையானது அன்பு என்ற பெயரில் சில மனிதர்களுக்கு அடிமையாயிருப்பதுதான். சண்டையிட்டு விலகிய பின்பும் அவர்களிடம் நீ சொன்ன ரகசியங்கள் காக்கப்படுகிறது என்றால் உண்மையில் அது சிறந்த உறவு என்றுதான் அர்த்தம். உன்னை விட்டு சிலர் பிரியும் போது ஒன்றை புரிந்து கொள். உன் நோக்கமும் செயலும் சரியாக இருந்தால் நீ யாரையும் இழப்பதில்லை, மற்றவர்கள்தான் உன்னை இழக்கிறார்கள். சிலரின் வார்த்தைகளில் உண்மை இல்லை என்றால் அவர்களின் எண்ணங்களிலும் தூய்மை இருக்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதை கொண்டு அவர்களை நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அடையாளம் கண்டுகொள்ளலாம். உனக்கு எதிரே நிற்பவனை விட உனக்கு அருகில் நிற்பவன் மீது அதிக கவனமாக இரு. இதுவரை நடந்த துரோகங்கள் எல்லாம் கூடவே இருந்தவர்களால் மட்டும் நடந்தவைகள்தான். நல்லவனாயிரு, ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாதே. ஏனென்றால் நல்லவனை இந்த உலகம் மதிப்பதே இல்லை. உடல் நோயை விட மனநோய் மோசமானது. உடல் நோயை மருந்துகளால் குணப்படுத்தி விடலாம். ஆனால் சில மனிதர்களால் ஏற்படுகின்ற மனநோயை எந்த மருந்துகளாலும் குணப்படுத்தவே முடியாது. ஒரு சிலரை பற்றிய எந்த எண்ணங்களையும் மனதிற்குள் அனுப்பாமல் உங்கள் மனதை எப்போதும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவர் காண்பவர்களிடமெல்லாம் தன் துன்பத்தை பகிர்ந்து கொள்கிறார் என்றால் அவரின் எதிர்பார்ப்பு அந்த துன்பத்திற்கான தீர்வு அல்ல, அன்பான வார்த்தைகளும் ஆறுதலும் தான். மனிதர்களை அவர்களின் துயரமான நேரத்தில் அதிகம் நேசியுங்கள். அந்த நேசம்தான் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. வெறுத்தவர்களை தேடிப் போகாதீர்கள், விலக்கி வைத்தவர்களை பின்தொடராதீர்கள், அவமதித்தவர்களை ஞாபகத்தில் வைக்காதீர்கள், ஏமாற்றியவர்களை பழிவாங்க நினைக்காதீர்கள், நாடகமாடியவர்களை நோகடிக்காதீர்கள், உங்களை ஒதுக்கி வைத்தவர்களை மீண்டும் சேர நினைக்காதீர்கள். காலம் சரியான தருணத்தில் அவர்களுக்கு கட்டாயம் பாடம் கற்பிக்கும். எதற்காகவும் கூட இருப்பவர்களை மட்டும் அழ வைத்து விடாதீர்கள்.
சிலர் தங்களின் தேவைக்கு மட்டுமே உங்களை பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம். நீங்கள் எப்போதும் நீங்களாகவே இருங்கள். மற்றவர்களுக்காக உங்கள் மீது நீங்களே எந்த சாயத்தையும் பூசிக்கொள்ளாதீர்கள். பூசிக்கொள்ளும் சாயம் நிரந்தரம் இல்லாதது. அது ஒரு நாள் நிச்சயம் வெளுத்து போகும். உன்னை சார்ந்தவர்களுக்காக நீ உழைப்பது அவசியம்தான் என்றாலும் உன் மீதும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள். எல்லோருக்காகவும் உறக்கம் இல்லாமல் உழைத்து உன் ஆரோக்கியத்தை நீ பறிகொடுத்து விட்டால் பிறகு எதை கொடுத்தாலும் அதை திரும்ப பெறவே முடியாது. இதுதான் சுகம் என்றும் இதுதான் இன்பம் என்றும் நாம் எதை எதையோ தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். நோயும் கடனும் எதிர்பார்ப்பும் இல்லாதவனின் தூக்கம்தான் இந்த உலகில் மிகவும் சுகமானது என்பதை புரிந்து கொள்ளாமலே போய்விடுகிறோம். நடக்கவே நடக்காத, கிடைக்கவே கிடைக்காத ஒன்றின் மீதுதான் ஆசையும் அதிகமாக வந்துவிடுகிறது. நடக்காது என்று தெரிந்தும் கிடைக்காது என்று புரிந்தும் சிலவற்றை தேடி தேடி அலைந்தே இங்கு பலரின் பாதி வாழ்க்கை தொலைந்து விடுகிறது. உன்னோடு பழகும் எல்லோரும் உண்மையாகத்தான் பழகுகிறார்கள் என்று நம்பிவிடாதே. இந்த உலகில் தேவையில்லாமல் யாரும் யாருடனும் பழக மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள். அவர்களுக்கு தேவைப்படும் ஏதோ ஒன்று உன்னிடம் இருக்கும் வரைதான் அவர்கள் உன்னோடு இருப்பார்கள். அவர்களுக்கு தேவைப்படும் ஒன்று உங்களிடமிருந்து விலகும் போது அவர்களும் உங்களை விட்டு விலகிச் சென்று விடுவார்கள் என்பதுதான் உண்மை. உங்களை பார்த்தும் பார்க்காதது போல் செல்லும் சில மனிதர்களை நீங்கள் கண்டும் காணாதது போல் கடந்து செல்ல பழகிக் கொள்வதுதான் நல்லது. எல்லோரையும் நல்லவர்கள் என்று நம்பிவிடாதே. யாரும் அறியாத முகம் ஒன்று அனைவருக்குள்ளும் உண்டு. அது வெளியில் தெரியாத வரைதான் இங்கு அனைவரும் நல்லவர்கள். நாம் சந்திக்கும் ஏமாற்றங்களுக்கு வேறு யாரையோ காரணம் சொல்வது மிகப்பெரிய தவறு. ஏமாற்றம் ஏற்படும் போது கொஞ்சம் நிதானமாக யோசித்தால் புரியும், நம்முடைய எதிர்பார்ப்புதான் மிகப்பெரிய தவறு என்று. வார்த்தைகளை அழகுபடுத்தி பேசுவதில் எந்த பயனும் இல்லை. வார்த்தைகளில் அன்பை வைத்து பேசுவதில்தான் உணர்வுகள் அதிகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தான் மனிதன் என்பதையே மறந்தவர்கள்தான் அன்பில்லாத வார்த்தைகளை அடுத்தவர்கள் மீது வீசி காயப்படுத்தி வேடிக்கை பார்ப்பார்கள். சில மனிதர்களிடம் நீ தாமரை இலையைப் போல இருந்துவிடு. அவர்கள் கொடுக்கும் தேவையில்லாத சிந்தனைகளை உன் மனதில் ஒட்டிக்கொள்ள அனுமதிக்காதே. தேவையில்லாமல் உன் நிம்மதியை கெடுப்பது மட்டுமில்லாமல் ஒரு நாள் அது உனக்கே ஆபத்தாகவும் வந்து முடியும். உங்கள் வாழ்வை எப்படியாவது கெடுத்துவிட வேண்டும் என்று நினைக்கும் சில சதிகாரர்களிடம் நீங்கள் வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டி பேசுவதே சிறப்பு. தினந்தோறும் நீங்கள் சந்திக்கின்ற சின்ன சின்ன சந்தோஷங்களையும் ரசித்து கடந்து செல்லுங்கள். வாழ்க்கையை நன்றாக ரசிப்பவர்களே நீண்ட காலம் உயிர் வாழ்கிறார்கள். ரசிக்க தெரியாதவர்கள்தான் தங்கள் வாழ்நாட்களை தவற விடுகிறார்கள். உங்களுக்கு பிடித்தமானவர்களை உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்ள ஒரே வழி அவர்களுக்காக நீங்கள் நிறைய செலவழித்துக் கொண்டே இருக்க வேண்டும். பணத்தை அல்ல, உங்களின் நேரத்தை.
உங்களின் மௌனத்தில் உள்ள வார்த்தைகளையும் உங்கள் கோபத்தில் உள்ள அன்பையும் யாரால் உணர முடிகிறதோ அவர்களே உங்களுக்கு கிடைத்த உன்னதமான உறவு. விழுவதற்கு முன்பே கடவுள் சில போலி முகங்களை நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தெரிய வைத்து விடுகிறார். நாம் தான் அதனை புரிந்து கொள்ள தவறி விடுகிறோம். புரிந்து கொள்கிறவர்கள் தெளிந்து விடுகிறார்கள். தெரிந்தும் பழகிக் கொண்டிருப்பவர்கள் அடிபட்ட பிறகுதான் உணர்ந்து கொள்கிறார்கள். எல்லோரும் எல்லா சூழலிலும் நம்மை புரிந்து கொள்வதில்லை என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சொல்ல நினைக்கும் நல்லதை கூட சில இடங்களில் பேசாமல் இருப்பதுதான் எல்லோருக்கும் நல்லது. யாருடைய அன்பையும் பெற்றுவிட்டதாக பெருமைப்பட்டுக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் மாறுகின்ற குணம் மனிதர்களுக்கே உரித்தானது என்பதை மறந்து விடாதீர்கள். எல்லோரும் இன்று இருப்பது போலவே எப்போதும் இருந்துவிட மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் ஏமாற்றங்கள் உங்களுக்கு பெரிய காயங்களை ஏற்படுத்தாமல் இருக்கும். உங்களை ஏமாற்றுபவர்களிடமிருந்தும், உங்களை மதிக்காதவர்களிடமிருந்தும், உங்களை உபயோகப்படுத்திக் கொண்டிருப்பவர்களிடமிருந்தும், உங்களை எப்போதும் விமர்சனம் செய்து கொண்டிருப்பவர்களிடமிருந்தும், சமயம் பார்த்து உங்களை தாழ்த்தி பேசுபவர்களிடமிருந்தும் நீங்கள் எப்போதும் கொஞ்சம் விலகியே இருங்கள். முட்டாள் என்ற பட்டம் கிடைப்பதற்கு நீங்கள் அறிவில்லாமல் இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு சிலர் மீது அதிக அன்போடு இருந்தாலும் அந்த பட்டம் உங்களுக்கு எளிதாக கிடைத்துவிடும். தன்னை போலத்தான் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டால் யாரிடத்திலும் இருக்கும் குறைகளை நீங்கள் பெரிதுபடுத்தி பார்க்கவே மாட்டீர்கள். உன்னிடம் வேலையும் பணமும் இல்லை என்றால் நீ சரியானதை சொன்னாலும் சரியானதை செய்தாலும் அது மற்றவர்களால் தவறாகவே எடுத்துக்கொள்ளப்படும். மற்றவர்களுக்கு எதையும் சொல்வதற்கு முன் முதலில் உன்னை நீ உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பதை நினைவில் வை. நம் வாழ்க்கையில் நடக்கும் எல்லா பிரச்சனைகளை பற்றியும் சிலரிடம் விளக்கம் கொடுப்பதை நிறுத்திக் கொள்ளுங்கள். ஒரு நாள் அதுவே உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக மாறி நிற்கும். சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடமிருந்து விலகி இருப்பதே மேலானது. உங்களை மறந்து சென்ற சில உறவுகளை நீங்கள் மீண்டும் உங்கள் வாழ்க்கைக்குள் வந்துவிடாமல் பார்த்து கொள்வதுதான் உங்களுக்கு நல்லது. ஒரு உறவு வேண்டும் என்று இருங்கள், இல்லையென்றால் வேண்டாம் என்று இருங்கள். எந்த உறவிடமும் வேண்டா வெறுப்புடன் மட்டும் இருந்து விடாதீர்கள். அது கடைசி வரை இருவருக்குமே நிம்மதியில்லாமல் செய்துவிடும். உங்களை நியாயப்படுத்திக் கொள்ள ஒருபோதும் மற்றவர்களை காயப்படுத்தி விடாதீர்கள். நீங்கள் கொடுக்கும் காயங்களின் ரணங்கள் நிச்சயம் ஒரு நாள் உங்களையும் காயப்படச் செய்துவிடும். ஒருவருக்கு நீங்கள் தேவைப்படும் போது மட்டும்தான் நீங்கள் தேடப்படுகிறீர்கள் என்றால் அவரை நீங்கள் நிரந்தரமாக தொலைத்துவிட்டு போவதில் தவறேதும் இல்லை.
எந்த தவறும் செய்யாமல் சிலர் நம்மை காயப்படுத்துகிறார்கள் என்று நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உரிமை இல்லாத இடத்தில் எதையுமே எதிர்பார்ப்பது மிகப்பெரிய தவறு என்பதை நீங்கள் இன்னமும் உணராமல் இருக்கிறீர்கள். உரிமை இல்லாத இடத்தில் மட்டும்தான் நீங்கள் எதை எதிர்பார்த்தாலும் காயங்களும் கண்ணீரும் மட்டுமே பரிசாக கிடைக்கும். நண்பர்கள் முன் அன்பை காட்டு, முதியவர்கள் முன் பணிவை காட்டு, எதிரியின் முன் துணிவை காட்டு, உன் துரோகியின் முன் நன்றாக வாழ்ந்து காட்டு. அனைத்தையும் வெளிப்படையாக பேசத்தான் வேண்டும் என்று அவசியமில்லை. சிலரிடமிருந்து அமைதியாக விலகி விடுவது கூட ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம்தான். எண்ணமும் பேச்சும் செயலும் ஒரே மாதிரி இருந்துவிட்டால் இங்கு எல்லோருக்கும் வாழ்க்கை மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். ஆளுக்கு தகுந்தாற்போல் வேஷம் போடுவதாலும் நேரத்திற்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக் கொள்வதாலும் தான் இங்கு எல்லோரும் மகிழ்ச்சி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வானில் நீ உயர பறந்தாலும் வாழ்வதற்கு தரைக்குத்தான் வந்தாக வேண்டும். வாழ்க்கையில் உயர்ந்து விட்டோம் என்று கீழே இருப்பவர்களை பார்த்து ஏளனம் செய்து விடாதீர்கள். யாருடைய நிலை எப்போது மாறும் என்பது யாருக்கும் தெரியாது. முழுதாய் வாசித்திருந்தால் மட்டும் விமர்சனம் செய்யவும். ஏனென்றால் ஒவ்வொரு மனமும் ஒரு உன்னதமான புத்தகம். எவரிடமும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத உறவே நீண்ட பயணமாக நம்மோடு சேர்ந்து வரும். எதிர்பார்ப்புகள் என்றும் ஏமாற்றங்களை மட்டுமே தரும். எல்லோரிடமும் உங்கள் நேசத்தை காட்டுவதும் சில நேரங்களில் தவறாகத்தான் போய்விடும். சில தீயவர்களின் நேசத்தை விட தனிமை எவ்வளவோ மேலானது. உங்கள் மனதில் அளவில்லாத அன்பு இருந்தாலும் ஒரு சிலரிடம் மட்டும் அளவோடு கொடுத்தால்தான் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். அன்பு என்றால் என்ன என்றே தெரியாதவர்களிடம் உங்கள் அன்பை கொடுத்து உங்கள் மதிப்பை நீங்களே இழந்து விடாதீர்கள். யாருக்கும் துன்பம் அளிக்காமலும் முடிந்தவரை பிறர் துன்பம் போக்கியும் வாழ்வதே இன்பமான எதிர்காலத்திற்கான ஒரே வழி. பிறருக்கு துன்பம் அளித்தல் மிகப்பெரிய பாவம். பிறரின் துன்பத்தை போக்கி வாழ்வதே புண்ணியம். எல்லோரிடமும் அன்பாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்கள் மீது மற்றவர்கள் செலுத்தும் அன்பை உங்களால் புரிந்து கொள்ளவே முடியாமல் போய்விடும். அன்பு செய்யும் ஒருவரால் தான் பிறருடைய அன்பை உணரவே முடியும். உங்களிடம் இருக்கும் எது ஒன்றையும் அலட்சியம் செய்து விடாதீர்கள். அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. இல்லாத போது தேடல் அதிகம், இருக்கின்ற போது அலட்சியம் அதிகம். இதுதான் இங்கே பலரது வாழ்க்கை. வாழ்க்கை என்பது மிகவும் எளிமையான தேர்வுதான். ஆனால் அதில் பலரும் தோல்வியடைய காரணம் அவரவர்களுக்கு தனித்தனி கேள்வித்தாள் என்பதை தெரிந்து கொள்ளாமல் மற்றவர்களை பார்த்து நகல் எடுப்பதுதான்.
ஒன்றை தொலைத்து விட்டால் அது போன்று வேறு ஒன்றை தேடி பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒன்றை இழந்து விட்டால் எவ்வளவு தேடினாலும் அது போன்று ஒன்று மீண்டும் கிடைப்பதில்லை என்பதை உணருங்கள். சிலரின் நிராகரிப்புகளைக் கண்டு நெஞ்சம் உடைந்து விடாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் அந்த இறைவனே உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்பதை புரிந்து கொள். சிறந்த பாடத்தை சரியான நேரத்தில் கற்பிக்க தவறாத ஒரே ஆசான் காலம்தான். காலம் வாய் திறந்து பேசாது என்றாலும் அனைத்திற்கும் காலம்தான் பதில் சொல்லும்.